தலைப்பு செய்திகள்.
தையிட்டியில் மற்றுமொரு சட்டவிரோத கட்டிடம் ஆர்ப்பாட்டம் முன்னெடுப்பு. முறைகேடான சொத்துக்களை அரசுடைமையாக்க புதிய சட்டம். வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் ஏற்பட்டுள்ள சிக்கல். இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதலில் ஈடுபட்ட யோசித. போருக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகளில் வலுக்கும் போராட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டிடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அமைந்துள்ள பகுதியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள மற்றுமொரு கட்டிடம் திறக்கப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த பகுதியில் காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட தரப்பினர் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். தையிட்டி பகுதியில் பொதுமக்களின் காணிகள் சுவீகரிக்கப்பட்டு விகாரையொன்று கட்டப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு வெளியிட்டு வரும் நிலையில் அப்பகுதியில் மண்டபம் ஒன்றும் கட்டப்பட்டுள்ளதாக குறித்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் காணி உரிமையாளர்களுக்கு கொழும்பில் வைத்து உறுதியளித்த சில நாட்களிலேயே இவ்வாறான செயற்பாடு இடம்பெறுவதை கண்டிப்பதாகவும் இந்த விடயத்தில் சர்வதேசம் தலையிட்டு உரிய தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரச சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். குறித்த சட்டமூலம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டில் அரச சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்த ஒரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக அரசுடைமையாக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி மேலும் கூறியுள்ளார். பல்வேறு காலங்களில் இந்த நாட்டை ஆண்ட ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமானவர்கள், தந்தையர், மகன்கள், உறவினர்கள் என அனைவரும் ஒன்று கூடி நமது நாட்டின் அரச சொத்து, அரச வளங்கள் மற்றும் அரச நிதியை பல்வேறு வழிகளில் துஷ்பிரயோகம் செய்து கையகப்படுத்தியுள்ளனர். மேலும் அவர்கள் அவற்றை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொண்டுள்ளனர். சட்டவிரோதமாகவோ அல்லது முறையற்றதாகவோ கையகப்படுத்திய எவருடைய சொத்தையும் சட்டப்பூர்வமாகவும் முறையாகவும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் மீட்டெடுக்க அரசாங்கத்திற்கு உதவும் புதிய சட்ட ஏற்பாடுகளுக்கான சட்டம் மூலம் ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி பாராளுமன்றத்திற்கு வர உள்ளது. நாங்கள் இந்த நாட்டு மக்களின் அபிலாஷைகளை நாளுக்கு நாள் நிறைவேற்றி வருகின்றோம் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் இந்த நாட்டின் எந்த ஒரு குடிமகனின் நம்பிக்கையும் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையினால் வாகன இறக்குமதி செயற்பாடுகளில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். 4 வருடங்களின் பின்னர் வாகன சந்தையை திறப்பது தொடர்பில் குழுவொன்று அமைத்து ஆராயப்பட்டது. அந்த குழுவில் பதிவு செய்த திகதி என்பதற்கு மாறாக உற்பத்தி திகதியின் அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஒரு பிள்ளையை பாடசாலைக்கு சேர்க்கும் போது அந்த பிள்ளையின் பிறந்த திகதியே கணக்கில் கொள்ளப்படுகின்றதே தவிர அந்த பிள்ளை கருவில் உருவான திகதி கணக்கில் கொள்ளப்படுவதில்லை எனவும் அத்தகைய திகதியை எவராலும் நிச்சயமாக கூற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்திலும் அதுபோலவே தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வாகனம் உற்பத்தி செய்த நிறுவனத்துக்கே இந்த வாகனம் எப்போது உற்பத்தி செய்யப்பட்டது என்பது உரிய வகையில் கண்டறிய முடியாது. எனவே வாகனம் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டு வீதியோட்டத்திற்கு தயார்படுத்தப்பட்ட தினத்தையே அதன் உற்பத்தி திகதியாக கொள்ள வேண்டும். இந்த சிக்கல் காரணமாகவே பல வாகனங்கள் துறைமுகத்தில் தேங்கியிருக்க வேண்டும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த பிரச்சினைகளை நிவர்த்தி செய்து முன்னதாக பின்பற்றப்பட வேண்டிய முறைகள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என ஜப்பான் இலங்கை வணிக சம்மேளனத்தின் தலைவர் ஜகத் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்குட தெரிவித்துள்ளார். அதன்படி அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சிக்கியுள்ள வாகனங்களை விடுவிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கொழும்பிலுள்ள விடுதிக்கு சென்ற யோஷித ராஜபக்ஷ அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு இருந்தவர்கள் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை யோசித்த தரப்பு ஏற்க மறுத்தமையினால் முறுகல் நிலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் அடையாள மணிக்கட்டு பட்டைகள் அணியுமாறு கூறியுள்ளனர். அதற்கு இந்த குழு இணங்க மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு மோதலாக மாறியது. இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியுள்ளது. இரவு விடுதியில் இருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். யோசித்த குழுவின் தாக்குதலுக்கு உள்ளான பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து கொம்பனி தெரு போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏளனம் செய்வதாக நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் நீங்கள் ஏளனம் செய்ததைத்தான் இத்தனை காலமாய் எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோம். வரலாற்றில் தமிழ் மக்களை பழித்தவர்களின் நிலை என்ன என்பதை நிதியமைச்சர் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழுக்காகவும் எங்களது உரிமைகளுக்காகவும் போராடுவது உங்களுக்கு ஏளனத்துக்கு உரியதாக தோன்றுகின்றதா?
தமிழர்களை எள்ளி நகையாடும் உங்களுக்கு தமிழக மக்கள் மறுபடியும் விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற மத்திய நிதிநிலை அறிக்கை விளக்க கூட்டத்தில் பங்கேற்று பேசிய நிர்மலா சீதாராமன், நாங்கள் இவ்வளவு பணம் கொடுக்கின்றோம், நீங்கள் என்ன கொடுக்கின்றீர்கள் என்ற வாதமே தவறு. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆதாயம் அடைவதற்காக தமிழக மக்களின் உணர்ச்சிகளை திமுக அரசு தூண்டிவிடுவதாக குற்றம் சாட்டியிருந்த நிலையில் கனிமொழி இவ்வாறு தெரிவித்துள்ளார். ட்விட்டர் நிறுவனத்துக்கு சொந்தமான 250 கிலோ எடை கொண்ட நீல நிற பறவை இலச்சினை ரூபாய் 30 லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. தொழிலதிபர் எலான் மஸ்க் ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கிய பின்னர் அதற்கு எக்ஸ் என பெயர் மாற்றம் செய்தார். இதைத் தொடர்ந்து ட்விட்டரின் நீல நிற பறவை இலச்சினை சான் பிரான்சிஸ்கோ தலைமையகத்திலிருந்து அகற்றப்பட்டது. 254 கிலோ எடை கொண்ட இந்த லோகா அண்மையில் ஏலம் விடப்பட்டது. அது ஏலத்தில் கிட்டத்தட்ட 35,000 பவுன்ஸுக்கு விற்கப்பட்டுள்ளது. அரிய பொருட்களை சேகரித்து விற்பனை செய்யும் AR ஏல நிறுவனம் இதனை ஏலம் விட்டுள்ளது. இருப்பினும் ஏலத்தில் ட்விட்டர் லட்சணையை வாங்கியவரின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. மேலும் அதே ஏலத்தில் அரிய வகை ஆப்பிள் ஒன்று கணனி 3,00,075 பவுன்ஸ்களுக்கும் ஸ்டீவ் ஜாப்ஸ் 1976ஆம் ஆண்டு கையொப்பமிட்ட ஆப்பிள் காசோலை 1,12,054 பவுன்ஸ்களுக்கு ஏலம் போனது. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸ் வத்திக்கான் திரும்பியுள்ளார். வத்திக்கானிலுள்ள தமது வீட்டிற்கு செல்லும் போப் அங்கு தொடர்ந்து ஓய்வெடுப்பார் என்று வத்திக்கான் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. போப் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சியால் பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து இத்தாலி தலைநகர் ரோமிலுள்ள ஜெமிலி மருத்துவமனையில் கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் திகதி அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு எடுக்கப்பட்ட CT scan பரிசோதனையில் நுரையீரல் இரண்டிலும் நிமோனியா தொற்று ஏற்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் அளிக்கப்பட்டு தீவிர மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காசா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி ஐரோப்பிய நாடுகளின் போராட்டம் வலுத்து வருகின்றது. லண்டன், ஸ்பெயின், பிரான்சிஸ், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் ஏராளமான மக்கள் அந்நாட்டு கொடிகளை ஏந்தி தூதரகங்களை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்பெயின் நாட்டின் சான் செபஸ்டியார் நகரில் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பி பேரணியில் மக்கள் ஈடுபட்டனர். பலஸ்தீன கொடிகளை ஏந்தியவாறு பிரான்சில் இசை வாத்தியங்கள் முழங்க மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று லண்டனிலும் ஏராளமான மக்கள் கூடி முழக்கங்களை எழுப்பி போராடியுள்ளனர். இஸ்ரேலுக்கு ஆயுத விநியோகத்தை நிறுத்த வேண்டும் என்று தூதரகத்தை அவர்கள் முற்றுகையிட்டனர். ஸ்வீடனிலும் சாலைகளில் குவிந்த மக்கள் காசா மக்களுக்கு ஆதரவாக பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வரலாற்றில் இன்று.
1965 இலங்கையின் வடக்கு கிழக்கில் தமிழ்மொழி பயன்பாட்டை ஏதுவாக்குவதும் வடகிழக்கில் அரச நில பகிர்ந்தளிப்பில் தமிழ்மொழி பேசுவோருக்கே முன்னுரிமை வழங்கவும் டட்லி செல்வா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. 1965 நாசாவின் ரேஞ்சர் 9 விண்கலம் சந்திரனில் மோதும் முன்னர் சந்திரனின் புகைப்படங்களை வீடுகளில் உள்ள தொலைக்காட்சிகளில் பார்க்கக்கூடிய படங்களாக மாற்றி பூமிக்கு அனுப்பியது. 2008 பூட்டான் அதிகாரப்பூர்வமாக மக்களாட்சிக்கு மாறியது. முதலாவது பொதுத் தேர்தல் இடம்பெற்றது. 2015 விமானம் ஒன்று ஆல்ப்ஸ் மலைப்பகுதியில் மோதியதில் அதில் பயணம் செய்த 150 பேரும் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.